1,24,000 சொச்சம் நபிமார்கள், அவர்களால் கூட சாதிக்க முடியாத சாதனையை எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். ஒரே ஒரு நிகழ்வு, நபிமார்களால் கூட சாதிக்க முடியாத சாதனையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம் யாருடைய மீலாதை கொண்டாடுகிறோம் என்பதற்காக நான் இதை சொல்கிறேன். நபிமார்களால் கூட சாதிக்க முடியாத சாதனையை குறுகிய காலத்திலேயே கியாமத் முழுமையாக இந்த மார்க்கத்தை நான் உங்களுக்கு எத்தி வைத்திருக்கிறேனா என்று கேட்கிற போது அத்தனை பேர்களும் நீங்கள் எத்தி வைத்தீர்கள் யாரும் சொல்லலாம் என்றுதான் சொன்னார்கள். ஒரு ஆளு கூட இந்த சப்ஜெக்ட் நீங்க பேசல, இந்த துறையில நீங்க பேசலன்னு சொல்லல. ஒரு தனி மனிதராக நின்று மனித வாழ்வினுடைய அனைத்து துறை. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه بإحسان إلى يوم الدين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا. صدق الله مولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أنا سيد ولد آدم ولا فخر. صدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. الحمد لله رب العالمين. அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் அவனுடைய பேரருளால் அவனுக்கு மிகவும் பிடித்தமான பொருத்தமான ஒரு மஜ்லிஸில் நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். புனிதமான இந்த மஜ்லிஸிலே கலந்திருக்கிற ஆலிம் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, வருகை தந்திருக்கிற பெரியோர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இந்த மஜ்லிஸை கபூல் செய்து நம்மிலிருந்து இதை ஒரு சாலிஹான அமலாக ஏற்றுக்கொள்வானாக. கண்ணியமானவர்களே, ஹசரத் அவர்களுடைய பயானை கேட்க வேண்டும் என்று நீங்கள் ஆவலாக ஆசையோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை நான் நன்கறிவேன். ஆகவே ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்து கொள்கிறேன்.
புனிதமான ரபியுல் அவ்வலுடைய மாதம், உலகெங்கிலும் வாழுகிற முஸ்லிம்கள் இந்த மாதத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்பதால் இந்த மாதத்தை கொண்டாடுகிறார்கள், தங்களுடைய மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்துகிறார்கள், சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறார்கள். மீலாது விழாக்களின் மூலமாகவும் மௌலிதருடைய மஜ்லிசுகளின் மூலமாகவும் ஆனந்த பரவசம் அடைகிறார்கள். இதுவெல்லாம் உலகெங்கிலும் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் கரீப் நவாஸ் அரபுக் கல்லூரி சார்பாக நடத்தப்படுகிற இந்த மீலாது விழாவிலே நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக.
ஆமீன்.
கண்ணியமானவர்களே, உலகத்தில் எத்தனையோ சீர்திருத்தவாதிகள் தோன்றி மறைந்திருக்கிறார்கள். அப்படி தோன்றிய சீர்திருத்தவாதிகளும் சமூக சேவகர்களும் எல்லாம் அவர்களால் ஆன இயன்ற அளவிற்கு ஒரு குறுகிய வட்டத்திற்குள் தங்களால் முடிந்த அளவுக்கு சேவை ஆற்றி இருக்கிறார்கள், சீர்திருத்தம் செய்திருக்கிறார்கள் என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். ஆனால் அகில உலகத்திற்கும் அருள்கொடையாக அனுப்பப்பட்ட எம்பெருமான முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சீர்திருத்தவாதியும் சாதிக்க முடியாத சாதனைகள் எல்லாம் குறுகிய காலத்திற்குள்ளாலேயே சாதித்தவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். 1,24,000 சொச்சம் நபிமார்கள், அவர்களால் கூட சாதிக்க முடியாத சாதனையை எம்பெருமானார் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். ஒரே ஒரு நிகழ்வு, ஹதரத் நபியினா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்கிறார். தாவத்துடைய வேலை மட்டும், ஏகத்துவ பிரச்சாரம் மட்டும் 950 ஆண்டு காலம். தாவத்து கௌமி லைலம் வ நஹாரா, பகல்ல மட்டும் இல்ல, இரவுலையும் சேர்த்து. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் சொல்கிறார்கள், இறைவா, நான் இந்த மக்களை இரவு பகலாக கிட்டத்தட்ட 950 ஆண்டு காலம் உன்னுடைய மார்க்கத்தின் பக்கம் அழைத்திருக்கிறேன்.
ஆனால் வந்தவர்கள் ரொம்ப சொற்பமானவர்கள். இதற்கு மேலாலும் இவர்களுக்கு மத்தியிலே அழைப்பு கொடுப்பதிலே எந்த பிரயோஜனமும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிற போது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மூசா ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு கப்பலை தயார் செய்ய சொன்னான். ஈமான் கொண்டவர்களை அதில் ஏற்ற சொன்னான் என்கிற வரலாறுலாம் நமக்கு தெரியும். நான் சொல்ல வந்த செய்தி, ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 ஆண்டு காலம் ஏகத்துவ பிரச்சாரம் செய்தார்கள். தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்கள் தெரியுமா? வெறும் 80 சொச்ச நபர்கள். வருஷத்துக்கு ஒரு ஆள் வந்திருந்தாலும் 950 பேர் வந்திருக்கணும். வருஷத்துக்கு ஒரு ஆள் இஸ்லாத்துல வந்திருந்தாலும் 950 பேர்கள் வந்திருக்க வேண்டும். 950 ஆண்டு காலம் ஏகத்துவ பிரச்சாரம் செய்த ஹஜ்ரத் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் தன்னுடைய கொள்கையின்பால், தன்னுடைய லட்சியத்தின்பால், தன்னுடைய மார்க்கத்தின்பால், தன்னுடைய தீனின்பால் 80 சொச்சம் நபர்களை தான் கொண்டு வந்து சேர்க்க முடிந்தது. ஆனால் என் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் 23 ஆண்டு காலம், வெறும் 23 ஆண்டு காலம் ஏற்றுக்கொண்டவர்கள் 1.25 லட்சம் பேருக்கும் மேற்பட்டவர்கள். அப்படியானால் நபிமார்களால் கூட சாதிக்க முடியாத சாதனையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம் யாருடைய மீலாதை கொண்டாடுகிறோம் என்பதற்காக நான் இதை சொல்கிறேன். நபிமார்களால் கூட சாதிக்க முடியாத சாதனையை குறுகிய காலத்திலேயே கியாமத்து நாள் வரை வருகிற மனித சமுதாயம் போற்றுகிற அளவில் சாதித்து காட்டியவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த நபியும் தன்னுடைய கொள்கை கோட்பாடை நிறைவு செய்ய எந்த நபியினாலும் முடியவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு வரைக்கும் உண்டான வரலாறு சிறிதும் பெரிதுமாக கிட்டத்தட்ட 25 நபிமார்களுடைய வரலாறு குர்ஆனிலே இருக்கிறது. அந்த நபிமார்களுடைய வரலாறை மட்டும் நீங்கள் எடுத்து பாருங்கள். எந்த நபியும் தான் கொண்டு வந்த கொள்கையை நிறைவுபடுத்த அவர்களால் முடியவில்லை, சாத்தியமாகவில்லை அவர்களுக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அப்படித்தான், ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அப்படித்தான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அப்படித்தான். எல்லாம் தான் கொண்டு வந்த கொள்கையை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அதை மக்களுக்கு மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதற்கு முயற்சி செய்து அந்த முயற்சியை அவர்கள் தோல்வியுற்று இதற்கு மேலால் என்னால் முடியாது என்று சொல்லி அந்த சமூகம் அழிக்கப்பட்டதுதான் வரலாறு. தான் கொண்டு வந்த கொள்கையை பரிபூரணமாக சம்பூரணமாக நிறைவுபடுத்திய ஒரே ஒரு மாமனிதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். ஹஜ்ஜத்துல் விதாவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 1.25 லட்சம் பேர்களை நிறுத்தி கேட்டார்கள், ஹல் பல்லக்து, நான் என்னுடைய மார்க்கத்தை உங்களுக்கு முழுசா சொல்லிட்டேனா?
அடுத்த ஆண்டு நான் இதே போல உங்களுக்கு மத்தியிலே நின்று bayan செய்வதற்கு நான் ஹயாத்தாக இருப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. பெருமானார் சொன்னார்கள். அடுத்த வருஷம் நான் இருப்பேனா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இப்ப சொல்லுங்க, நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிவிட்டேனா? ஏதேனும் பாக்கி இருக்கிறதா? சொல்ல வேண்டிய கருத்துக்கள் ஏதேனும் இருக்கிறதா? நான் காட்ட வேண்டிய வழிகாட்டுதல்கள் ஏதேனும் குறை இருக்கிறதா? முழுமையாக இந்த மார்க்கத்தை நான் உங்களுக்கு எத்தி வைத்திருக்கிறேனா என்று கேட்கிற போது அத்தனை பேர்களும் நீங்கள் எத்தி வைத்தீர்கள் யாரும் சொல்லலாம் என்றுதான் சொன்னார்கள். ஒரு ஆளு கூட இந்த சப்ஜெக்ட் நீங்க பேசல, இந்த துறையில நீங்க பேசலன்னு சொல்லல. ஒரு தனி மனிதராக நின்று மனித வாழ்வினுடைய அனைத்து துறைகளிலும் வாழ்ந்தார்கள் என்பது மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலும் வழிகாட்டியவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எடுத்துக்கொண்ட கால அளவு வெறும் 23 ஆண்டு காலம் மட்டுமே. அப்பதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம அஷ்ஹத், அல்லாஹும்ம அஷ்ஹத், அல்லாஹும்ம அஷ்ஹத். இறைவா, உன்னையே நான் சாட்சியாக ஆக்குகிறேன். எனக்கு நீ என்ன பொறுப்பு கொடுத்தியோ அந்த பொறுப்பை நான் பரிபூர்ணமாக நிறைவேற்றி விட்டேன் என்பதற்கு இதோ இந்த மக்கள் உத்தரவாதம் தந்திருக்கிறார்கள், நீ சாட்சியாக இரு என்று ரப்புல் ஆலமீனை சாட்சிப்படுத்துகிற போது அந்த நேரத்தில் இறங்கின ஆயத்து தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆனில பிரசித்தி பெற்ற ஆயத்துகளிலே ஒன்றாக இருக்கிற அற்புதமான அந்த ஆயத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்பொழுதுதான் இறக்கினான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் இந்த மார்க்கத்தை நான் சம்பூர்ணப்படுத்தி விட்டேன் என்று சொன்னான் அல்லாஹ் தஆலா. பெருமானார் கொண்டு வந்த கொள்கையை சம்பூர்ணப்படுத்தி விட்டதற்கு அல்லாஹ் ஆயத்தை இறக்கி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாட்சி பகர்கிறான். எந்த நபிக்கும் கூட இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. என்று சொல்ல வந்த செய்தி, உலகத்திலேயே எந்த மனிதனாலும் எட்டி பிடிக்க முடியாத அளவிற்குண்டான சாதனைகளையும் சரித்திரங்களையும் படைத்து குறுகிய காலகட்டத்தில் கியாமத்து நாள் வரை வருகிற மனித சமுதாயத்திற்கு நேரான வழியை காண்பிப்பதற்கு, நேரான வழியிலே செல்வதற்கு என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டுமோ அவைகளை எல்லாம் குறுகிய காலத்திலேயே செய்த மாபெரும் சாதனையாளர் சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விழாவைத்தான் நாம் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை, அல்லாஹ் நாடியவர்களுக்கும் மட்டும் கிடைக்கிறது. இந்த பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம்மை தேர்வு செய்திருக்கிறான். கடைசி வரைக்கும் மௌத்து வரைக்கும் அதில் நிலையாக இருந்து அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக் கொள்வது போல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பையும் அருளையும் நாம் பெற்றுக்கொண்டு நாளை மறுமையில் அவர்களுடைய ஷஃபாஅத்தையும் பெற்றுக் கொள்கிற பெரும் பாக்கியசாலிகளின் கூட்டத்தில் அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்ற நல்ல துஆவோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.